Hello friends, welcome to my channel. இங்கே மகாநதியோட கதைக்களம் வந்து வேறு லெவலில் போதுங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே பரபரப்பாக இருக்க போதுங்க. எப்படியாவது காவேரி வந்து விஜயை மீட்டு எடுக்கணுன்ட்டு வந்து ஒரு போராட்டம் பண்ணின்னு இருக்கிறாங்கங்க. அங்கே விஜய்க்கு விஜயை தேடு, விஜய்க்கு எப்படியாவது நீதி கிடைக்கணும்னு குமரன் வந்து ஊருக்கு போயிருக்கிறாரு. அங்கே குமரன் வந்து ஃபோன் பண்ணும்போது, காவேரி நீ பயப்படாத, எப்படியாவது நான் வெண்ணிலாவோட மாமாவை தேடி பிடிச்சாவது நான் இட்டுன்னு வந்து விஜயை மீட்டலான்னும் போது, மாமா எனக்கு ஒன்றுமே தெரியல மாமா, நான் எப்படி விஜயை காப்பாற்ற போகிறேன்னே எனக்கு தெரியல. ஒவ்வொரு நைட்டும் வந்து விஜய் அங்கே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல மாமா. ஒரு நல்ல மனுஷனுக்கு நம்ம குடும்பத்தால் வர பிரச்சனையை விஜய் இன்னைக்கு எடுத்து தலை மேலே போட்டுன்னுக்கிறாரே, நம்ம என்ன மாமா பண்ணுறதுன்னு. ஆமாம் பசு பசுபதி நம்மளை வச்சு செய்கிறதுக்கு விஜயை வச்சு செய்துன்னு இருக்கிறான், விடுமா நீ எதுவும் கவலைப்படாத, நான் எப்படியாவது நான் வெண்ணிலாவோட மாமா அவங்க குடும்பத்தை அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்துடுறேன்ட்டு இங்கே ரொம்ப ஆறுதலாக பேசுகிறாரு காவேரியோட தாய் மாமா.